தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, திமுகவினுடைய ஆட்சி அமைந்து 54 மாதங்கள் ஆகிறது. இந்த 54 மாதங்கள்ல Tamil Nadu ல சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கு. தொடர்ச்சியாக கொலைகள், கொள்ளைகள், பெண்களுக்கு பாலியல் வன்புணர்வுகள், இப்படி பல சம்பவங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக Tamil Nadu ல கஞ்சா புழக்க வழக்கங்கள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் டிஜிபியோடைய நியமனத்தை இதுவரைக்கும் Tamil Nadu இனுடைய முதலமைச்சர் mk stalin அவர்கள் உறுதிப்படுத்தலை அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இன்னமும் இருக்கு. என்னன்னா, ஆகஸ்ட் மாதத்தோட டிஜிபியினுடைய காலம் முடிஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல புதிய டிஜிபியை முதலமைச்சர் அவர்கள் நியமனம் பண்ணணும். ஆனால் இப்போது வரைக்கும் தற்காலிகமான டிஜிபியை தான் நியமனம் பண்றாரு. அதுவும் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரியை தான் டிஜிபியாக நியமனம் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எதிர்க்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி அவர்கள் அறிக்கையின் மூலமாக சொல்லியிருக்காரு. அதை பத்தி தான் முழுமையாக இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். திமுக 2021 ஆட்சி அரியணையில ஏறின இந்த திராவிட மாடல் ஆட்சி அமைந்ததுல இருந்தே இப்போது வரைக்கும் Tamil Nadu ல சட்டம் ஒழுங்கு என்பதே ரொம்ப கேவலமான ஒரு நிலையில இருக்குன்னே நம்ம சொல்லலாம். வேங்கைவயல் சம்பவம் தொடங்கி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையாக இருக்கட்டும், நாங்குநேரியில பள்ளி மாணவர் கையில அருவாள்கள் போய் பள்ளி மாணவர்கள் வெட்டிக்கிட்ட சம்பவமாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக Tamil Nadu இல் நடைபெறக்கூடிய ஆணவ படுகொலைகளாக இருக்கட்டும், மது போதையில இருக்கக்கூடிய இளைய சமுதாய பிள்ளைகளாக இருக்கட்டும், கஞ்சா போதையில அட்ராசிட்டி செய்யக்கூடிய இளைய சமுதாய பிள்ளைகளாக இருக்கட்டும், பள்ளி பேருந்த கஞ்சா போதையில நிப்பாட்டி பள்ளி மாணவர்களுக்கும் அந்த பேருந்து ஓட்டுநர்களுக்கும் அச்சுறுத்தல் ஏற்படக்கூடிய அளவுல இன்னைக்கு Tamil Nadu இனுடைய இளைய சமுதாய பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா மிகையாகாது. தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய சம்பவங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முதலமைச்சருடைய தொகுதி கொளத்தூர். அந்த கொளத்தூர்ல கஞ்சா போதையில பொதுமக்களை தாக்குன கஞ்சா போதை ஆசாமிகள், அந்த வீட்டினுடைய உரிமையாளர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டிருக்காரு. அந்த வெளியிட்டதுனால வீட்டினுடைய உரிமையாளரை கைது பண்றாங்க காவல்துறை. அந்த கஞ்சா போதையில அட்ராசிட்டி பண்ண அந்த இளைய சமுதாய பிள்ளைகளை தானே இவங்க கைது பண்ணியிருக்கணும். அவங்களெல்லாம் பண்ணாம அந்த காணொலியை வெளியிட்ட வீட்டினுடைய உரிமையாளரை கைது பண்றாங்க. அது மட்டும் இல்லாம சென்னையில அசோக் நகர் காவல் நிலையத்துக்கு பக்கத்துல ஒரு இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. இதே போல சம்பவங்களை தொடர்ச்சியாக நம்ம கேட்கிறோம். சமீபத்துல கோயம்புத்தூர்ல போதையில 3 பேரு ஆண் நண்பரோடு பேசிட்டு இருந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக Tamil Nadu க்குள்ள இப்படிப்பட்ட செயல்கள் நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, காவல்துறை அதிகாரிகளை நியமனம் சரியாக பண்ணணும் அப்படின்னு. கடந்த 6 மாத காலத்துல மட்டும் கிட்டத்தட்ட 501 படுகொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இபிஎஸ் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. 500 படுகொலைகள் நடந்திருக்கா அப்படின்னு பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கு. ஆனா நாள் ஒன்றுக்கும் ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல டிஜிபியினுடைய பதவி காலம் என்பது ஆகஸ்ட் மாதத்தோட முடிவடைஞ்சிருச்சு. அந்த பட்சத்துல புதிய டிஜிபியை முதல்வர் mk stalin அவர்கள் நியமனம் பண்ணியிருக்கணும். ஆனா நியமனம் பண்ணல. இது குறித்து நீதிமன்றம் சென்று புதிய டிஜிபியை நியமனம் பண்ணல அப்படின்னு சொல்லும்போது நீதிமன்றமும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உடனடியாக ஒரு கால அவகாசம் கொடுத்து நீங்க வந்து உடனே டிஜிபியை நியமனம் பண்ணணும் அப்படிங்கிற சூழல்ல பண்ணவே இல்லை. இப்போது வரைக்கும் தற்காலிகமாக யாரெல்லாம் திமுகவுக்கு ஜிங்ஜாங் பண்ணுவாங்களோ அவங்கள மட்டுமே டிஜிபியாக நியமனம் பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை எதிர்கட்சி தலைவர் வச்சிருக்காரு. இப்போ மீண்டும் வந்து நியமனம் பண்ணல அப்படின்னு உச்சநீதிமன்றம் போகும்போது உச்சநீதிமன்றம் வந்து 3 வார காலம் அவகாசம் கொடுத்திருக்கு திமுக அரசுக்கு. அப்படிப்பட்ட சூழல் இருந்தும் இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிறது நமக்கெல்லாம் ஒரு நெஞ்சை பதபதைக்க வைக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கு. என்ன காரணம்னா, நம்ம வீட்லேயும் பெண் பிள்ளைகள் இருக்காங்க, நம்ம வீட்லேயும் குழந்தைகள் இருக்காங்க. இன்னைக்கு குழந்தைகள் முதல் முதியோர் மூதாட்டி பாட்டி வரைக்கும் இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை. 90 வயது பாட்டியை கூட பாலியல் வன்புணர்வு பண்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு சமூகமாக இந்த தமிழ் சமூகம் மாறி இருக்கு. போதையின் பாதையில் செல்லாதீர்கள்னு முதல்வர் mk stalin சொல்றாரு. ஆனாலும் போதையின் பாதையில தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு இளைய சமுதாய பிள்ளைகள் இருக்காங்க. எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்பனை, எங்க பார்த்தாலும் டாஸ்மாக் கடையில கள்ளச்சந்தையில மது விற்பனை. காந்தி ஜெயந்தி அன்னைக்கு டாஸ்மாக் கடை கிடையாது அக்டோபர் 2 அப்படின்னு சொன்னாலுமே நிறைய இடங்கள்ல கள்ளச்சந்தையில மது விற்பனை ஆகுது. இது தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. தீபாவளி வந்துடுச்சா உடனே வந்து இத்தனை கோடி ரூபாய்க்கு லாபம், பொங்கல் வந்துடுச்சா இத்தனை கோடி ரூபாய்க்கு சரக்கு வித்தது அப்படிங்கிற செய்திகளை பார்க்கும்போது இந்த தமிழ் சமூகம் எதை நோக்கி போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல குற்றங்களும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகுது. இப்படி தொடர்ச்சியாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஒன்று ரெண்டு சம்பவங்களா தமிழ்நாட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. தொடர்ச்சியாக சம்பவங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கு. எங்க பார்த்தாலும் இந்த பிரமுகர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார், அந்த பிரமுகர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார், இங்க மாணவன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார், இளைஞர் ஓட ஓட வெட்டி படுகொலை, பெண்ணுக்கு பாலியல் வன்புணர்வு, பெண்ணை வந்து நிர்வாணமாக மீட்டெடுத்தனர். இப்படி பல செய்திகளை நம்ம பார்க்கும்போது மனசு பதபதைக்குது. என்ன காரணம்னா, இந்த சமூகத்துல தானே நம்மளும் வாழ்றோம். நம்ம வீட்லயும் பெண் குழந்தைகள் இருக்காங்களே, நம்ம வீட்லயும் அக்கா தங்கச்சி இருக்காங்களே, அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லையே. நம்ம குழந்தைய நாளைக்கு பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புறோம், பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு பள்ளிக்கூட வாகனத்தை கூட கஞ்சா போதையில இளைஞர்கள் நிப்பாட்டி அட்ராசிட்டி பண்ற காட்சிகளை பார்க்கும்போது எந்த சமூகத்துல நம்ம வாழ்றோம், தமிழ்நாட்டினுடைய அமைதி பூங்காவாக சட்டம் ஒழுங்கு இருக்கு அப்படின்னு சொல்ற முதல்வர் இப்படிப்பட்ட செய்திகளை கேட்கிறாரா இல்லையாங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள எழுது. அப்ப எதிர்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி அவர்கள் சொல்றாரு, 54 மாதங்கள் ஆகுது திமுகவினுடைய ஆட்சி அமைந்து, இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குன்னு சொல்லவே முடியல. நாளுக்கு நாள் வன்முறைகளும் நாளுக்கு நாள் படுகொலைகளும் நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறாரு. அது உண்மைதானே? அப்படிப்பட்ட சூழலை இன்னைக்கு உருவாக்குனது யாரு? இந்த திமுகவினுடைய ஆட்சியாளர்கள் தானே. ஆனா கேட்டா நாங்கள் தான் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுவரைக்கும் அரசியல் வரலாறுல ஒரு முறை ஆட்சியில் இருந்த திமுக மறுமுறை ஆட்சிக்கு வருவதே இல்லை. காரணம் என்னன்னா, அந்த 5 ஆண்டுகள் அவர் செய்யக்கூடிய அட்ராசிட்டி மக்களுக்கு வெறுத்து போயிடுது. ஆனாலும் மீண்டும் மீண்டும் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு 5 ஆண்டு திமுக ஆள வைப்பது, அடுத்த 5 ஆண்டு திமுக எதிர்கட்சியாக இருக்க வைக்குது. திரும்பவும் அந்த 5 வருஷத்துல மறந்துடுவான். என்ன மறந்துடுவான்னா, திமுகனுடைய ஆட்சியில நடந்ததெல்லாம் மறந்துட்டு திரும்பவும் திமுக ஓட்டு போட்டுறான்.
இதுதானே தப்புன்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த தவறுகளை மீண்டும் மீண்டும் நீங்கள் செய்யும் போது மீண்டும் மீண்டும் நாம் பாதிக்கப்படுகிறோம். இங்க இருக்கக்கூடிய கனிம வள கொள்ளையாக இருக்கட்டும், இயற்கை வள கொள்ளையாக இருக்கட்டும், மது போதையாக இருக்கட்டும், இப்படி பல சம்பவங்களை தொடர்ச்சியாக நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். நமக்கு என்னன்னா, நம்மளுடைய வீட்டு மேற்கூரை எரியாத வரைக்கும் பக்கத்து வீட்டுக்காரன் வீடு எரிஞ்சா என்ன, அடுத்த வீட்டுக்காரன் வீடு எரிஞ்சா என்ன அப்படின்னு கடந்து போயிட்டு இருக்கோம். நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைகள் நாளைக்கு கஞ்சா போதைக்கோ இல்லை மது போதைக்கோ அடிமையாகி இருந்தாங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும்? அப்ப ஒரு அரசு என்பது ஒரு மக்களை சரியான நல்வழிப்படுத்துதல் தான் ஒரு அரசு. ஆனால் மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய அரசே இன்னைக்கு பாதுகாப்பு வழங்குவதில்லை, ஒரு மக்களை சரியான பாதைக்கு கொண்டு போவதில்லை. ஆனா ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, போதையின் பாதையில் செல்லாதீர்கள், அப்பா கேட்டுக்கொள்கிறேன், மன்றாடி கேட்கிறேன், அப்பா கேட்கிறேங்கிறாரு. இந்த சேலம் சித்த வைத்தியர் பேசுவார்ல, அதே போல பேராண்டிகளா அப்படிங்கிற மாதிரி இவரு மகன்களா போதையின் பாதையில போகாதீங்கிறாரு. அப்படி மகன்கள் மேல பாசம் இருக்கக்கூடிய அப்பா என்ன பண்ணிருக்கணும்? உடனடியாக டாஸ்மாக் கடைகளை மூடி இருக்கணுமா இல்லையா? நீங்கள் எல்லா கடைகளையும் மூடவில்லைன்னா கூட என்ன பண்ணிருக்கணும், பாதி கடைகளையாவது நீங்க மூடி இருக்கணும். ஆனா அதையும் நீங்க செய்வதில்லை. அப்ப என்ன ஆகும்? Tamil Nadu போதையில தலைவிரித்து தான் ஆடும். அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்குனதே இந்த திமுக தான். அதனால சட்டம் ஒழுங்கு என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கு. உடனடியாக டிஜிபியினுடைய நியமனத்தை உடனடியாக மறுபரிசீலனை செய்து உடனடியாக டிஜிபியை நியமனம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எதிர்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கு. அதை இந்த தமிழக அரசு செய்யுமா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.